இது ஃபுல்லாக ஆந்திரா நெல்லூர் சைடு எல்லாமே மீட் பர்பஸ் சூப்பராக இருக்கும்.
ம் ம்
அதுதான் மெயின். அதனால தான் நெல்லூர் ஜுடிப்பி யூஸ் பண்ணுறோம். ஆ கிடைக்கு மெயினாக வந்து இந்த மாதிரி யூஸ்வலாக பார்ப்பாங்க. கருப்பு மூஞ்சி கொஞ்சம் நல்லா நீட்டமாக இருக்கணும், நீட்டு போக்காக இருக்கணும், தோரணையாக இருந்தாவே கடைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ பிரதர் வணக்கம் பிரதர்.
ஆ வணக்கம் பிரதர்,
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளுக்கு வியூஸ் மாசுங்க. முதல்ல உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் நவீத். நான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து நான் பார்ட் டைமாக இது பண்ணிட்டு இருந்தது.
ஓகே பிரதர்,
இது ஒரு இந்த இண்டஸ்ட்ரியில் நாங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருக்கோம்.
ஓகே ஃபைவ் இயர்ஸாக இருக்கீங்க.
ஃபைவ் இயர்ஸாக இருக்கோம்.
நம்ம ஃபார்ம் நேமுங்க, நம்ம ஃபார்ம் எங்கே லொக்கேட் ஆகி அது சொல்லுங்க.
நேம் வந்து Nanjai integrated farm. Exact location வந்து பள்ளிவிடை பஸ் ஸ்டாப், சமயபுரம், அப்படியே பேக் சைடில் ஹைவேஸ், சென்னை ஹைவேஸில் தான் இருக்குது. யார் வேணாலும் வந்து விசிட் பண்ணலாம்.
ஓகே, திருச்சி டிஸ்ட்ரிக்ட். ஓகே, இங்கே வந்து நம்ம என்னென்ன ப்ரீட்லாம் பண்ணிட்டு இருக்கோம் ஆடுகள்லாம்?
ஆமாம், திருச்சி டிஸ்ட்ரிக்ட். இங்கே நம்ம வந்து எட்டயபுரம் கெடா, நெல்லூர் ஜுடுப்பி, இது ரெண்டு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம ஆஃபீஸ்.
ம் ம் நம்மளோட மெயின் பிஸ்னஸ், அதாவது எதுக்காக நம்ம டார்கெட் பண்ணி இதை வளர்த்துட்டு இருக்கோம், அதை பற்றி
இது ஃபுல்லாக எல்லாமே பக்ரீத் பர்பஸ் மட்டும்தான், Mainly for Bakrid purpose.
Bakrid purpose வந்து. Okay, இப்போ நம்ம பண்ணைகளில் என்னென்ன ஆடுகள் இப்போ கரண்ட்டாக இருக்கு?
இப்போ கரெக்டாக இருக்கிறது மட்டும் நெல்லூர் ஜுடுப்பி இருக்குது. மார்ச்செல்லாம் இருந்தது, மார்ச்செல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போதைக்கு நெல்லூர் ஜுடுப்பி மட்டும் இருக்குது.
ஓ, இப்போ வந்து நெல்லூர் ஜிபியை நீங்கள் ஏன் இப்போ சூஸ் பண்ணீங்க? ஏன்னா இப்போ பக்ரீத் தான் நிறையா இருக்குங்க, அதில் ஏன் நெல்லூர் ஜிபியை நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
நெல்லூர் ஜுடுப்பி வந்து அதோட மீட் வந்து நல்லா இருக்கும் அண்ட் வெயிட் கெய்னிங் வந்து நல்லா இருக்கும்.
ஓகே. ம் ம்
மெயினாக பக்ரீத்துக்கு வந்து இதை யூஸ் பண்ணலாம்.
இதை நீங்கள் வந்து ஃபுல்லாக ப்ரீட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை குட்டிகளாக எடுத்து இது பண்ணிட்டு?
இல்லை இல்லை ப்ரீடிங் பர்பஸ் நம்ம பண்ணுறது கிடையாது.
ம்
குட்டிகளாக வந்து நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதம் குட்டியாக எடுத்து நம்ம ஒன் இயர் ரெண்டு பல்லுலேருந்து ஆறு பல்லு வரைக்கும் கொடுப்போம்.
ம்
ஆனால் மேக்ஸிமம் நம்மள்ட்ட இருக்கிறது நாலு பல்லு வரைக்கும் தான், ஆறு பல்லு எதுவுமே கிடையாது.
ஓகே, நாலு பல்லு.
நம்ம
எந்த ஸ்டேஜ் வந்தாலும் நீங்கள் மீட்டுக்கு கொடுப்பீங்க கூடாது?
மீட்டுக்கு நாலு மாதத்துலேருந்து கூட வாங்கிட்டு போவாங்க.
ம் ம் யூசேஜ் பொறுத்து இருக்கு.
டிபெண்ட்ஸ் அவங்களோட யூசேஜ் பொறுத்து தான் எல்லாம். ஆனால் மெயின்லி ஃபார் பக்ரீத் பர்பஸ் தான்.
ம் ம்
நீங்கள் இடையில எனி ஃபெஸ்டிவல் வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி இப்போ நம்மள்ட்ட கவுண்ட் ஒருத்தனை இருக்குது.
இப்போ கவுண்ட் நம்மள்ட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. மொத்தம் டோட்டல் ஃபார்ட்டி இருந்தது, மீதி டுவெண்ட்டி சேல் ஆகிடுச்சு.
ஆ ஓகே
மீதி ஒரு டுவெண்ட்டி மட்டும் இருக்குது சேலுக்காண்டி வெயிட் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ பக்ரீத் சேல்ஸ் தாண்டி இப்போ வேறு ஃபெஸ்டிவல் வந்து கேட்குறாங்க அப்படிங்க, அவங்களும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எனி ஃபெஸ்டிவல் நீங்கள் என்ன விசேஷம்னாலும் வரலாம் தாராளமாக. எங்கள்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். நீங்கள் எனி ஃபெஸ்டிவலுக்கு வந்து எடுத்துக்கலாம்.
இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் நல்லா வரணும். ஸோ அதுக்காக நீங்கள் என்னென்ன ஃபீட்லாம் கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம கான்சன்ட்ரேட்டட் ஃபீட் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
கான்சன்ட்ரேட்டட் ஃபீடில் வந்து எல்லாம் கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோர் வெரைட்டிஸ் ஆஃப் வந்து மிக்சர் கொடுக்குறோம்.
ம் ம் சைலேஜ் கொடுக்குறோம்.
அண்ட் வந்து சைலேஜ் நம்ம மெயினாக கொடுக்குறோம். ஆமாம்,
ஓகே ஓகே. ஸோ அதுவும் நல்லா வெயிட் கெயினுக்கு நல்லா இதாக இருக்கும்.
ஆ சைலேஜ் நல்லா வெயிட் கெய்னிங் பர்பஸாக இருக்குது. apart From the normal நீங்கள் க்ரீன் போட்டோ கொடுக்கறதுக்கு சைலேஜ் நல்லா கொடுக்கலாம்.
Okay okay. இதோட அதிகபட்ச எடை வந்து எவ்வளோ கொடுக்க வரும்?
இது ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் வரும், ninety to one Twenty வரைக்கும் வரும்.
One twenty. இப்போ மீட்டு இப்போ செம்மறி ஆடுகள்னு எடுத்துக்கும் போது நல்லா நிறைய டைப்லாம் இருக்குது. இப்போ இந்த மயிலம்பாடிலாம் இருக்கும், பொட்டுலாம் சொல்ல சொல்லுவாங்க. அதை கம்பேர் பண்ணி இதோட டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்கும்?
இது ஃபுல்லாக ஆந்திரா நெல்லூர் சைடு எல்லாமே மீட் பர்பஸ் சூப்பராக இருக்கும்.
ம் ம்
அதுதான் மெயின். அதனால தான் நெல்லூர் ஜுடுப்பி யூஸ் பண்ணுறது.
Okay okay okay. So அதனால் நல்லா இதுக்கு வாண்டட் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இப்போ ரீசெண்டாக நல்லா வாண்டட் இருக்குது.
இப்போ தமிழ்நாட்டில் வளர்க்கும் போது இந்த சீதோஷனுக்கு அட அடாப்ட் ஆகிக்குமா இருக்குது?
ஆ ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கும். நீங்கள் எவ்வளோ ஹீட்னாலும் அடாப்ட் ஆகிக்கும்.
சம்மர் டைம்லலாம் கொஞ்சம் நம்ம என்ன அது மாதிரி ஏதாச்சும் பராமரிப்புலாம் கொஞ்சம் பண்ணுங்களா சம்மர் டைமில் அது மாதிரிலாம்?
சம்மர் டைமில் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஷீட் போட்டுருந்தீங்கன்னா நீங்கள் ஃபாக் நீங்கள் போட்டுக்கலாம்.
ம் ம்
இது வந்து நியூ ஷெட்னால நம்ம வந்து இனிமேல் தான் அப்டேட் பண்ண போகிறோம்.
இஷ்யூலாம் வரும் வராது சம்மர் டைமில்?
இஷ்யூலாம் அந்த அளவுக்குலாம் ஓவர் ஹீட் வந்தால் ஸ்மால் பாக்ஸ் வரும்.
ஆ
பட் ஆனால் அதை நம்ம இது பண்ணிக்கலாம், கண்ட்ரோலபிளாக பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து சில பேருக்கு இந்த ப்ரீடு வந்து தேவைப்படலாம். ஸோ தேவைப்படுறவங்களுக்கு நம்ம என்ன நம்ம ஸ்டேஜில் கொடுக்குறோம் பிரதர்?
நம்ம ஸ்டார்டிங் ஃப்ரம் அவங்களுக்கு அதுதான் நான் சொன்ன மாதிரி பிஃபோர் சொன்ன மாதிரி எயிட் மந்த்ஸ்லேருந்து வாங்கிப்பாங்க.
ம் ம்
சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ்லேருந்து வாங்கிப்பாங்க. நாலு புல் வரைக்கும் வாங்கிப்பாங்க நம்மள்ட்ட.
இப்போ மட்டும் அவைலபிள் இருக்குது.
நார்மல் அவைலபிளாக இருக்குது எல்லாமே.
ஓகே ஓகே இந்த மாதிரி கிடாய்க்கெல்லாம் கொடுப்பாங்களா இப்போ? அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆ கிடைக்கு மெயினாக வந்து இந்த மாதிரி யூஸ்வலாக பார்ப்பாங்க.
ம் ம்
கருப்பு மூஞ்சி கொஞ்சம் நல்லா நீட்டமாக இருக்கணும், நீட்டு போக்காக இருக்கணும். தோரணையாக இருந்தாவே கிடைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே. இந்த பெட்டையார்களை இடத்துல அந்த கிடாய் போடுறதுக்கு எடுத்து
ஆமாம் ஆமாம், ஒரே ஒரு கடை நல்ல கடையாக இருக்கணும்னு சொல்லி எடுத்துகிட்டு போவாங்க.
ஓகே, அந்த மாதிரி கிடாய்லாம் கொடுக்குறோம் நம்ம.
அந்த மாதிரி கடைலாம் இருக்கும்.
நிறையா செம்மறி ஆடு பண்ணைகள்லாம் இருக்குது. ஸோ ஒரு சேஞ்சுக்கு அவங்க இதை எடுத்து இப்போ வளர்க்கலாமா? இதோட மார்க்கெட் இப்போ எப்படி இருக்குது அதை பற்றி
இது என்னோட இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இது தாராளமாக வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
இது வந்து ஒவ்வொருத்தவங்களோட பண்ணையாளர்களுடைய ஒப்பீனியன் தான்.
ம் ம்
என்னோட இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு என்ன நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்
இது வந்து ஃபேட்னிங்க்கு வந்து தாராளமாக பண்ணலாம் நம்ம.
பண்ணலாம் பண்ணலாம்.
இப்போ நார்த் சைடில் தான், சென்னை அந்த சைடில் தான், ஆம்பூர் சைடில் தான் கொஞ்சம் இப்போ அங்கே நான் முன்னாடிலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
சவுத் சைட்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நெல்லூர் திருப்பி தெரிய வருது.
எடுத்து போனால் ஒரு ப்ராஃபிட் இருக்குமா பிரதர்? கண்டிப்பாக.
கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்கும்.
ஓகே. ம் ம் அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய இன்புட்ஸ்க்கு அதோட கொஞ்சம் நல்லாவே மார்ஜின் வருங்களா பிரதர்?
ப்ராஃபிட் இல்லாமல் கிடையாது. ஆமாம், நீங்கள் டெய்லி ஃபுட்லேருந்து எவ்வளோ அந்த குவான்டிட்டி எல்லாமே கரெக்டாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் தான் இருக்கும்.
ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கணும்.
பிகினராக ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ கவுண்ட்லேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்?
மினிமம் ஸ்டார்டிங் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் பிரதர். ஆனால் ஃபைவே வந்து சில பேருக்கு ரொம்ப ஹியூஜ் டாஸ்க்காக இருக்கும்.
ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ம் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆமாம் ஆமாம்
ஸோ அதில் எக்ஸ்பீரியன்ஸ் லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க கவுண்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், மினிமம் டிபெண்ட்ஸ். அவங்க ஒன்று கூட வளர்க்கலாம். அந்த ஒன்று கூட கெயின் பண்ணிட்டு அவங்க கூட அது டென் அதுக்கப்புறம் வளர்க்கலாம்.
ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் லேர்ன் பண்ணதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ கவுண்ட் வச்சிருந்தா அவங்களுக்கு ஒரு டீசெண்டான மார்ஜின் கிடைக்கும் அந்த ஃபெஸ்டிவல் டைமில், அந்த பக்ரீத் டைமில் அந்த மாதிரி.
மினிமம் ஒரு டுவெண்ட்டி, மினிமலாக ஒரு டுவெண்ட்டி வச்சுன்னா நான் கொஞ்சம் நல்ல மார்ஜின் கிடைக்கும்.
ம் இதை வந்து மார்க்கெட் பண்ணுறது எப்படி பிரதர் பண்ணலாம்?
மார்க்கெட்டிங் யூஸ்வலாக நெல்லூர் ஜுடுப்பின்றது வந்து இப்போ நல்லா ஃபெமிலியராக இருக்கனால நெல்லூர் ஜுடுப்பி இருக்குன்னாவே வந்துடுறாங்க. ஸோ அந்த அதுக்கேற்ற கறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க.
ம் ம் Okay okay
Chennai side people வந்து இன்னும் நிறைய விரும்புகிறாங்க.
ஓகே. ஸோ நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குன்னு தெரிஞ்சால் போதும், வந்து எடுத்து போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது எந்த ஊரில் இருந்தனாலும் வந்து எடுத்துப்பாங்க.
ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல்லூர் ஜிபி ஆடுகளை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை வந்து இப்போ வந்து மற்றவங்க வளர்க்கலாமா கேட்டோம், அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. ஸோ ஓகே வியூவர்ஸ், இப்போ வந்து நெல்லூர் ஜிபி ப்ரீடு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கு தேவைப்பட்டாலும் அப்படின்னா கீழே கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கிட்டு வந்து ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர், thank you.